எங்கே சொல்கிறாருங்க? திருக்கடவூரில் சொல்கிறாருங்க. ஏன்னா தூபங்கிறது அங்கே எப்படி வருது? குங்குளிய கிளை நாயனார் தூப திருப்பணி செய்தவர். அப்பர் சாமி அதையும் நினைவுபடுத்துறார். விளக்கு தூபம் இதெல்லாம் ரொம்ப முக்கியம், பூசணைக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத சொல்றார். முதல் பாட்டிலே சொல்றாரு இல்லைங்களா பதிகத்திலே அப்பர் சாமி, சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன். அப்போ பூசைக்கு என்ன வேணும்? சலம்னா நீர், பூ, தூபம், தீபம், இதெல்லாம் நமக்கு வந்து பூசணைக்கு வேணுங்க. மற்றதெல்லாம் இருந்தால் செய்யலாம், இல்லாத போனால் பரவாயில்ல. ஆனால் முக்கியமாக வேண்ட என்ன வேணும்? சலம் வேணும், பூ வேணும், அப்புறம் தூப தீபங்கள் வேணும். இதெல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியம். நிவேதனம் என்ன இருக்குதோ அதை செய்யலாங்க. ஆமாம், இதே மாதிரி தான் நமக்கு ஆகமத்திலே சொல்லப்பட்டிருக்கு. ஆகமத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்கிறத நமக்கு கண்ணப்ப நாயனாருடைய புராணத்தில் சொல்கிறார். எய்திய சீர் ஆகமத்தில் இயம்பிய பூசணைக்கேற்ப கொய்த மலரும் புனலும் கொண்டணைந்தார் மைதலையும் கண்டத்து மலைமருந்தை வழியா வழிபாடு செய்து வரும் தவமுடைய முனிவர் சிவகோசரியார். அப்படி சிவகோசரியார் ஆகம முறைப்படி பூஜை பண்ணார். ஆகம முறைப்படி எப்படி பூஜை பண்ணார்? ஆகமத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? பூவும் நீரும் தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நிவேதனம் நமக்கு என்ன முடியுமோ அதை செய்யலாம். சாமிக்கு அன்னம் வச்சு பண்ணுறது சிறப்பு. இப்படி அன்னம் வைக்க முடியலையா, ஏதோ க கனிகள் வைக்கலாம். கனிகள் இல்லை ஒரு திராட்சை, இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது ஒன்று வைக்கலாம். நம்ம இப்படி தான் பூசை அப்படிங்கிறது பெரிய சமாச்சாரம் இல்லை, மனசு இருந்தால் போதும் செய்யலாம். அந்த ஆர்வம் அன்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா இடையறாது செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஆமாம், இடையறா அன்புக அன்புனக்கு என் ஊடகத்தை நின்றுருக தந்தருளிய முடையான மணிவாசக பெருமான் சொல்றார். எது செஞ்சாலும் இடையறாது செய்யணும். கொஞ்ச நாளைக்கு செய்யறது விட்டுறது அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. எந்த காரணத்தை கொண்டு பூசையை நம்ம விடக்கூடாது. ஆமாம், எளிமையாக செஞ்சாலும் பரவாயில்ல, பூசை செய்யணும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அந்த நின்ற விதியின் விளையாட்டாலே நிறைந்த அரிய பூசனை தொடங்கி ஒன்றிய உள்ளத்தின் உண்மையினாலே, ரொம்ப முக்கியங்க. அந்த ஒன்றியிருந்து செய்யணும் அப்படிங்கிறார். அதுவும் ஒன்றியிருந்து நினைமென்கள் உந்தமக்கு ஊனமில்லை, கன்றிய காலனை காலால் காய்ந்தான் தன் அடியவர்க்காய். அப்பர் சாமி அப்பர் சாமிகள் தில்லையம்பதி போய் வழிபாடு செஞ்ச பொழுது அப்படி ஒன்று இருந்து பெருமான வழிபாடு செஞ்சார். அப்படி செஞ்சதுனால ஒரு அவருக்கு ஒரு ச பெருமானுடைய ஒரு சமிக்ஷை கிடைச்சுதான். என்று வந்தா என்னும் எம்பெருமான் தன் திருக்குறிப்பு அப்படின்னாரு. எப்போ வந்த அப்படின்னு சொல்லி குத்த கூத்த பெருமான் கேட்குற மாதிரி அவருக்கு ஒரு தெரிஞ்சுதான் திருமேனியில். என்று வந்தா என்னும் எம்பெருமான் தன் திருக்குறிப்பினர். அதுக்கு என்ன காரணம்? ஒன்று இருந்து பூசை செஞ்சதுதான் காரணங்க. ஆமாம், அதுதான்.